ஒருவர் புத்திசாலியாக இருப்பதற்கான சில அறிகுறிகள் என்ன? தன்னுடைய பலத்தையும் பலவீனத்தையும் அறிந்து வைத்திருப்பார்கள். முக்கியமாக பிறர் பலவீனத்தை தனக்கு தெரிந்தது போல் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். தன்னிடம் இருப்பதைக் கொண்டு கர்வம் கொள்ள மாட்டார்கள். பெருமை பேசுவதற்காக கடன் வாங்கி பொருட்கள் வாங்க மாட்டார்கள். நண்பர்களை குடும்ப விவகாரத்தில் தலையிட அனுமதிக்க மாட்டார்கள். ஆலோசனை வேண்டுமானால் கேட்பார்கள். முடிவு எப்பொழுதுமே தன்னிடத்தில். குறைவாக பேசுவார்கள். புறம் பேச மாட்டார்கள். அரசியல்வாதி, விளையாட்டு வீரர்கள், நடிகர்களுக்காக சண்டையிட்டுக் கொள்ள மாட்டார்கள். திறமையை மட்டுமே ரசிப்பார்கள். வியாபார தந்திரங்களில் சிக்கிக் கொள்ள மாட்டார்கள். உழைக்காமல் குறுக்கு வழியில் சம்பாதிக்க நினைப்பவரே தந்திரங்களில் சிக்குவார்கள். தோல்விக்கு பிறகு துவண்டு போகாமல் உடனடியாக அடுத்த வேலைக்கு தயாராகி விடுவார்கள். பிறரின் வெற்றியையும் அங்கீகரிப்பார்கள். அக்கறை கொள்வார்கள். பொழுதுபோக்கு கூட அவர்களுடைய லட்சியத்துடன் தொடர்புடையதாகவே இருக்கும். தினமும் தன் லட்சியத்தை நோக்கி ஒரு அடியாவது முன்னேறியிருப்பார்கள். தொலைநோக்கு பார்வை கொண்டவர்கள். பூங்காவில் அமர்ந்திருந்தால் கூட அருகில் இருக்கும் ரோஜாவை ரசிக்காமல் தூரத்தில் இருக்கும் ஆலமரத்தில் எத்தனை விழுதுகள் என்று எண்ணுவார்கள். லேசாக புருவம் நெறித்து கண்கள் சுருக்கிய கூர்மையான பார்வை கொண்டவர்கள். முக்கியமாக ஏதோ யோசிக்கையில் கண்கள் மூடி யோசிப்பார்கள்.
நினைத்தாலே தேடி வருவார். நினைத்து கொண்டே இருந்தால் கூடவே இருப்பார். சித்தம் சிவமயம். நம் வீட்டின் கதவை திறந்தவுடன் பார்க்கும் முதல் மனிதரின் தோற்றம் கூட சில சமயம் கெடுதல் தரலாம். யார் மூஞ்சில இன்னைக்கு முழிச்சனோ என்று கிராமங்களில் இன்றும் கூறுவதை காணலாம். செல்லும் பொழுது கால் தடுப்பது அல்லது செருப்பு அறுந்து போவது நல்ல சகுனம் இல்லை. குங்குமம் கீழே விழுந்தால் அந்த வீட்டின் தலைவர் கவனமாக இருக்க வேண்டும். கண்ணாடி கீழே விழுந்து உடைந்தால் நீங்கள் செல்லும் இடத்தில் சண்டைகள் வரலாம். இதில் எது நடந்தாலும் வீட்டிற்குள் சென்று அமர்ந்து சிறிது நீர் அருந்திவிட்டு ஓம் என்று கூறி புறப்படுங்கள். சாப்பிடும் போது மறந்தும் செய்யக்கூடாதவை: இடது கையை கீழே ஊன்றிக்கொண்டு சாப்பிடக்கூடாது. தலையில் கையை வைத்துக் கொண்டு தலையை சொரிந்து கொண்டு சாப்பிடக்கூடாது. எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அழுது கொண்டே சாப்பாட்டை சாப்பிடக்கூடாது. சாப்பிடும் தட்டில் தாளம் போடுவது, கோபத்தோடு சாப்பிடுவது கூடவே கூடாது. சாப்பிட்ட தட்டை உடனே கழுவி வைப்பது நல்லது. சாப்பிடும் போது கீழே சிந்திய சாதத்தை எக்காரணத்தை கொண்டும் துடைப்பத்தை கொண்டு சுத்தம் செய்யக்கூடாது. கைகளாலேயே சுத்தம் செய்ய வேண்டும். அதன் பின்பு அந்த இடத்தை தண்ணீர் தெளித்து துடைப்பது நல்லது. தலைக்கு குளித்துவிட்டு ஈரத்தலையோடு சாப்பிடுவது வீட்டுக்கு பெரிய பண கஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும். முடிந்தால் சாப்பிடத் தொடங்குவதற்கு முன்பு ஒருபிடி அன்னத்தை இறைவனுக்காக என்று எடுத்து ஒதுக்கி வைத்துவிட்டு சாப்பிடுவது நல்லது. கிழக்கு நோக்கி சாப்பிட ஆயுளும், தெற்கு நோக்கி சாப்பிட புகழும், மேற்கு நோக்கி சாப்பிட செல்வமும் வளரும். வடக்கு நோக்கி சாப்பிடவே கூடாது. பேசுகின்ற வார்த்தையும் பேசுகின்ற விதமும் பேசுகின்ற தோரணையும் சரியாக இல்லை என்றால் எந்த உண்மையை சொன்னாலும் இந்த உலகம் அதை ஏற்றுக்கொள்ளாது. வீட்டின் நுழைவாசலில் இவற்றை வைத்தால் இத்தனை நன்மைகள் தெரியுமா? வீட்டின் நிலவு செவிற்றில் பிள்ளையார் படம் வைப்பது நன்மை. அதேபோல் ஓம் அல்லது ஸ்வஸ்திக் தங்க நிறத்தில் போட்டுக்கொள்வது மிகுந்த சிறப்பு. படிகாரக்கல் கட்டி தொங்க விடலாம். சிறிய வேல் அல்லது திரிசூலம் கதவில் வைக்கலாம். இவை அனைத்தும் எதிர்மறை அலைகளை பிரதிபலித்து நம் வீட்டுக்குள் நுழையாமல் தடுக்கும். உங்கள் வீட்டினுள் ஒருவர் தீய எண்ணத்துடன் நுழைந்தாலும் கூட இவை அந்த எண்ணத்தின் தாக்கத்திலிருந்து உங்களை காக்கும். இவற்றில் எவை உங்கள் வீட்டு